அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் நான் உங்கள் ALP ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் RAJ அருளானந்தம். நம்மளுடைய யூடியூப் சேனல் வழியாக ஒவ்வொரு ALP லக்னம் செல்லும் போது ஜாதகர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, எதிர்ப்புகள் என்ன, எதிரிகள் யார், மறைமுக எதிரிகள் யார், இதுல இருந்து வெளியில வரக்கூடிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறது குறித்து நம்ம பதிவிட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ALP லக்னம் விருச்சிக லக்னம். இந்த பதிவுக்கு போவதற்கு முன்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள், கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். விருச்சிக லக்னம் ALP லக்னம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு ஜாதகர் மூலமாகவே கடனோ பிரச்சனையோ வம்போ வழக்குகளோ ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படும். ஜாதகருடைய முன் யோசனை இல்லாத ஒரு அவசரமான நிலையில உடனே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசர கதியில ஒரு கோபத்தோட முன் கோபத்தோட எடுக்கக்கூடிய முடிவுகளால் ஜாதகர் மூலமாகவே பிரச்சனை சந்திச்சிருவாங்க. அதே மாதிரி இவருக்கு மறைமுகமான எதிரிகள் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களுடைய பேராசை இவங்களுக்கு ஒரு பெரும் அளவுல ஒரு தீராத கடனையோ பிரச்சனைகளை ஏற்படுத்துமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படும். எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்கும். அதாவது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா புத்திசாலித்தனமா ஏதோ ஒரு விஷயத்த செய்ய போறோம்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல ஒரு தீராத கடன்ல போய் மாட்டிக்கிடுவாங்க. ஏன்னா இவங்களுடைய இன்டலெக்ட்னால என்ன பண்ணிக்கிடுவாங்க அப்படின்னு சொன்னா, நுண்ணறிவினால இவங்க ஏதோ ஒண்ணு விஷயத்த செஞ்சா நம்ம வந்து பெருமளவுல வந்து அதிர்ஷ்டத்தை அடைஞ்சிடலாம், மறைமுகமான லாபத்துக்காக என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னா போய் மாட்டிக்கிடுவாங்க. ஏன்னா தைரியத்தோட செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனா அது எப்படி இருக்கும்னா பெரிய கால்குலேஷன்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா பயத்துடைய வெளிப்பாடுனால என்ன பண்ணிடுவாங்கன்னா இவங்க போய் மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஏற்படுங்க. ஏன்னா முன் யோசனை இல்லாத செயல்களால் இவங்க தீராத கடனையோ எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்கிறதுனாலையும் பிரச்சனையை போய் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து ஏற்படும். அதே மாதிரி இவருடைய மூத்த சகோதரன் இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் மூலமாகவே இவர்களுக்கு தீராத கடனோ தீராத பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி இவங்க இல்லீகலான கான்டாக்ட், அதாவது மறைமுகமான தொடர்பின் மூலமாகவே இவர்கள் தீராத பிரச்சனை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படுங்க. இவர்களுக்கு முதல் தாரத்துக்கு பிறகு இரண்டாம் தாரம் அப்படிங்கிற அமைப்பு ஏற்பட்டாலும் இது ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு இல்லற வாழ்க்கையை தான் கொடுக்கும். அதிலிருந்து வெளியில வருவதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகன் வழிபாடு பண்ணுவது, அதே மாதிரி மலை மேல் இருக்கக்கூடிய பழனி முருகன், சுவாமி மலை, இந்த மாதிரி குன்றின் மேல் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு பண்ணுவதும் இவர்களுக்கு சிறந்த ஒரு பரிகாரமாக அமையும். ஜோதிடத்தை கையில் எடுப்பது மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக அமையும். அதே மாதிரி பாதுகாப்பு துறை சார்ந்த அதாவது பாதுகாப்பு துறையில இருக்கக்கூடிய, அதாவது இராணுவ துறையில இருக்கிறாங்க, போலீஸ் துறையில இருக்கிறாங்க, அதே மாதிரி சீருடை பணியாளர்கள் சொல்றோம் இல்லையா, அந்த செக்யூரிட்டி வேலை பார்க்கறாங்க. இவர்களுக்கெல்லாம் வந்து இவர்கள் உணவு தானங்கள் வழங்குவதோ, இரத்த தானங்கள் கொடுப்பதோ, விபத்துகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து உதவி செய்வதோ, இந்த மாதிரிலாம் வந்து செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா இவர்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி இவர்கள் மூத்த சகோதரத்தின் மூலமாக இவர்கள் பிரச்சனை இருக்கும். சோ அதனால இவங்க வந்து என்ன பண்ணும், மூத்த சகோதரருடைய ரிலேஷன்ஷிப்ல அதிகமா ஈடுபடாம இருக்கிறது இவங்களுக்கு நல்லதுங்க. அதே மாதிரி இவருடைய எதிர்பார்ப்புகளை இங்க குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குருவாயூர் வழிபாடு, குருவாயூரப்பன் வழிபாடு பண்ணுவது, கிருஷ்ணர் வழிபாடு பண்ணுவது இவர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு பரிகாரமாக அமையும். அதே மாதிரி இந்த கிருஷ்ணர் கோவிலுக்கு போகிறதோ, விஷ்ணு பெருமான் வெங்கடாஜலபதி கோவிலுக்கு போகும்போது இவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நீதிமொழிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ப்ராப்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஸ்லோகங்கள் இருக்கிறது, அந்த மாதிரி புத்தகங்கள்ல வாங்கி தானம் கொடுக்கிறது, படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து இந்த பேனா பென்சில்ஸ் வாங்கி கொடுக்கிறது, நோட்டு புக்கு வாங்கி கொடுக்கிறது, இதெல்லாமே ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். அதே மாதிரி இவங்க என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விண்ட் சிம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடுகள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த விண்ட் சிம்னு சொல்லுவாங்க இல்லையா, காற்று அடிக்கும் போது ஒரு ஒலி எழுப்பக்கூடியதா இருக்கும். சோ அந்த மாதிரி விண்ட் சிம் வாங்கி கொடுத்ததும் இவங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு பரிகாரமாக அமையும். சோ இது கோயில்களையும் செய்யலாம், வீட்டிலேயே நீங்க இதை செஞ்சீங்க அப்படின்னாலும் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ALP ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் RAJ ARULANANTAM. நன்றி, வணக்கம்.